இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரே தாயின் வயிற்றில் பிறந்த இரண்டு ஆண் பிள்ளைகளுக்கு ஒரே நாளில் ஒரே முகூர்த்தத்தில் திருமணத்தை நடத்தலாமா என்பதுதான் அவருடைய கேள்வி. நிச்சயமாக செய்யக்கூடாது என்பதுதான் இதற்கான நேரடியான பதில். ஒரே நாளில் ஒரே முகூர்த்தத்தில்னு சொல்றதை விட குறைந்தபட்சம் ஒரு பட்சமாவது ஒரு பதினைந்து நாள் கேப் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதனை நன்றாக மனதிலே நிலைநிறுத்தி கொள்ளுங்கள். இது ஆண் குழந்தைகளுக்கு மாத்திரமல்ல, பெண் குழந்தைகளுக்கும் பொருந்தும் என்பதையும் நினைவிலே வைத்திருக்க வேண்டும். பெண் குழந்தைகளா இருந்தா என்ன பண்ணுவா? கன்னியாதானம் அப்படிங்கிறத செஞ்சு தருவா இல்லையா? அந்த கன்னியாதானம் செய்து கொடுப்பதற்கு கூட இந்த தானம் என்கின்ற விஷயமே ஏதோ ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். அதிலும் கன்னியாதானம் என்பது மகாதானம் அப்படின்னு சொல்றா. உலகத்திலேயே மிகப்பெரிய தானமாக மகாதானமாக இந்த கன்னியாதானத்தினை சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆக இந்த கன்னியாதானத்தை ஏதோ அவசர அவசரமா இன்னைக்கு நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து ரெண்டு முகூர்த்தத்துல கூட ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி கன்னியாதானத்தை செய்து தரக்கூடாது. அதே மாதிரி இந்த ஆண் பிள்ளைகளுக்கும் சகோதரர்கள் என்று இருக்கிறார்கள் சொன்னா, இது வந்து ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒன்னாதான் செஞ்சுட்டு இருப்போம், ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் போடுவா, ஒரே நேரத்தில் தான் ஸ்கூலுக்கு போனா, ஒரே மாதிரி தான் படிச்சுட்டு இருக்கா, இவங்க காரு கூட ஒரே மாதிரி தான் வாங்கி தருவோம், அதனால ஒரே நாளில் தான் கல்யாணம் வைக்கணும்னு சொல்லி இந்த சென்டிமெண்ட்ஸ்ல இங்க பேசவே கூடாது. இதெல்லாம் திரைப்படத்தில் வேண்டுமானால் சகஜமாக இருக்கலாம். திரைப்படத்தில் நடப்பது அது பொய் கல்யாணம். நமக்கு நிஜமா நிஜ வாழ்க்கைக்குள்ள வந்துடணும். இங்க நிஜமாக நம்முடைய சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, கண்டிப்பாக ஒரு பதினைந்து நாட்களாவது இந்த சகோதரர்களுக்குள் திருமணம் நடக்கும் போதும் சரி, அல்லது சகோதரிக்குள் திருமணம் நடக்கும் பொழுதும் சரி, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. அதாவது பிராஜாபத்தியம் அப்படின்னு சொல்லுவா. பிராஜாபத்தியம் அதாவது பிராஜாபத்திய விவாகம் சொன்னா பிரஜை உற்பத்திக்காக நல்ல குழந்தைகள் பிறக்க வேண்டும், நல்ல சந்ததியர் இருக்க வேண்டும் என்பதற்காக திருமணத்தை நடத்துகிறோம் அப்படிங்கிறது தான் அங்க பேஸான கான்செப்ட். இதுல பார்த்தோம்னா இந்த முன்னோர் வழிபாடு அப்படிங்கிற விஷயமும் தொடர்ந்துட்டே இருக்கும். முன்னோர்களை வழிபட்டுத்தான் நாம் இந்த திருமணங்களை எல்லாம் நடத்துவோம். சார் இது என்ன சார் சொல்றீங்க, முன்னோர் வழிபாடுங்கிறது ஒரு அசுபமான காரியம், கல்யாணங்கிறது சுப காரியமாச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே கூடாது. கல்யாணத்துல பார்த்தீங்கன்னாலே அது எந்த இனத்தவராக இருந்தாலும் சரி, எல்லாருடைய அந்த இந்து மதத்தை பொறுத்தவரை எல்லா திருமணங்களிலுமே அந்த பானைங்கிறத வச்சிருப்பா பார்த்திருக்கீங்களா கல்யாணத்திலேயே.
இந்த பானைகள்லாம் என்னன்னு சொல்லி பார்த்தாலே இவர்கள் நம்முடைய முன்னோர்கள். ஒரு பக்கம் பார்த்தா இந்த மணமகள் வழி பரம்பரையை சேர்ந்த முன்னோர்களும், மறுபக்கம் பார்த்தா இந்த மணமகன் வழியை சார்ந்த முன்னோர்களும் அங்கே இருப்பார்கள். அவர்களை முதலிலே வழிபட்டு விட்டுத்தான் இவர்கள் அந்த திருமண சடங்கினையே துவக்குவார்கள். ஆக இந்த முன்னோர் வழிபாடு பிளஸ் இந்த திருமண சடங்கு இது பரம்பரை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் என்பதால் இங்கே பெற்றோர் என்பவர்கள் அவசியம் அங்கே கலந்து கொள்ள வேண்டும். பெற்றோர் கலந்துக்கணும்னு சொன்னா ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் அவங்க ஒரு நேரத்துல மனை ஏற முடியும் இல்லையா? இன்னொரு குழந்தைக்கு எப்படி பண்ண முடியும்? யாரோ சித்தப்பா பெரியப்பா ஏறுறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்லவே கூடாது. அவரவருடைய குழந்தைக்கும் அவரவர்கள் தான் மனை ஏறி செய்து தர வேண்டும். கன்னியாதானம் செஞ்சு கொடுத்தாலும் சரி, அல்லது மணமகன் பக்கத்துல உட்காந்து சாட்சியா இருந்துட்டு கன்னியாதானத்தை பெற்றுக்கொண்டாலும் சரி, எப்படியாக இருந்தாலும் கண்டிப்பாக சகோதரர்களுக்குள் ஒரே நாளில் ஒரே முகூர்த்தத்தில் திருமணத்தை நடத்தக்கூடாது. சார் அப்பா அம்மா இல்லை, அப்பா யாரோ இறந்துட்டாங்க, எங்க ரெண்டு பேருக்குமே யாரோ ஒரு பெரியப்பா சித்தப்பா தான் மனை ஏற போறாங்கன்னு சொன்னா கூட இது என்ன ஆகும்னு பார்த்தோம்னா, ஒரே நேரத்திலே இரண்டு திருமணங்களை நடத்தும் பொழுது ஏதோ ஒண்ணுதான் கண்டிப்பா விருத்திக்கு வரும், இன்னொருத்தருடைய வாழ்க்கையானது பாதிக்கப்பட்டுவிடும். இதனையும் நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். சார் இந்த இந்த விவாகம்லாம் பண்றாங்களே, ஒரே நேரத்தில் ஐம்பத்தி நாலு கல்யாணம் பண்றா, நூத்தி எட்டு கல்யாணம்லாம் பண்ணி வைக்கிறாங்களே, அப்படியே மாஸ் மேரேஜ்லாம் நடக்குது, அவங்க எல்லாம் நல்லா இல்லையா அப்படிங்கிற மாதிரி விதண்டாவாதம் பேசக்கூடாது. ஏன்னு சொன்னா அவர்கள் யாரும் சகோதர சகோதரிகள் கிடையாது. அவங்க எல்லாருமே வெவ்வேறு குடும்பத்தை சேர்ந்தவர்கள். வெவ்வேறு குடும்பத்தை சேர்ந்த ஐம்பத்தி நாலு தம்பதியருக்கு அங்கே திருமணம்ங்கிறது நடக்குது. ஐம்பத்தி நாலு ஜோடிக்கு திருமணம் நடக்குது, நூத்தி எட்டு ஜோடிக்கு திருமணம் நடக்குதுன்னு சொன்னா அந்த குடும்பத்தை சேர்ந்த அனைவருமே நன்றாகத்தான் இருப்பார்கள். ஆனா நம்ம இப்ப என்ன சொல்றோம்னு சொன்னா, இந்த சகோதரர்கள் ஒரே தாயின் வயிற்றில் பிறந்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, சகோதரிகளாக இருந்தாலும் சரி, ஒரே நாளில் திருமணத்தை நடத்தக்கூடாது. குறைந்தபட்சமாக பதினஞ்சு நாள் ஆச்சும் கேப் அப்படிங்கிறது இருக்கணும். இவர்களுக்கு இந்த பட்சத்துல நடத்தினோம்னா அவர்களுக்கு அடுத்த பட்சத்திலே நடத்த வேண்டியது. அப்பொழுதுதான் இருவருடைய வாழ்க்கையுமே சிறக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.